மனிதனுக்கு பிடிக்காதது என்ன தெரியுமா? தன் குறைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த மாமியார் மருமக சண்டை வருகிறதுயா? இந்த அம்மா நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த அம்மா ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ். கவனிங்க, இந்த அம்மா முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். எதுல? திருமண வாழ்க்கையில மனைவியாக, தாயாக, ஒரு மருமகளாக முப்பதுல இருந்து நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வந்த மருமக எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்? ராஜா வீட்டு செல்ல பிள்ளை. இப்ப எங்க வந்து நிக்குது? தோசையை திருப்பணுமா திருப்ப வேண்டாமான்னு தெரியாம வந்து நிக்கும். இப்ப எம்மா தோசைய திருப்பு அப்படின்வாங்க. இந்த அம்மா ஒரு குத்து குத்தும் ஆடி ஒரு திருப்பு திருப்போம். உன்னை சொல்லும், என் மாமியார், நான் மாமியார் வீட்டுக்கு வரும் பொழுது சீதனமா வாங்கினத டொக்கு போட வச்சிட்டியம்மா. அந்த அம்மா சொன்னதுல தப்பு இருக்கா? இவ்வளோ இவ்வளோ கடுமையா நடக்க வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டா எடுத்து போடுமா, கொஞ்சம் எண்ணெயை ஊத்து, சாஃப்டா எடுத்து போடு. இப்ப என்ன பிரச்சனைனா, உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்ததுனால தானே இப்படி பேசுறீங்க. இனி எங்க அப்பாட்ட இப்ப சொல்றேன், உடனே ஸ்விக்கிலையோ இல்லைன்னா பிளிங்கிட்ல அனுப்புவாரு, அதுல நான் இனிமே சுடுவேன். இப்ப என்ன பிரச்சனைனா, முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் சுட்டி காட்டினா யாருக்கும் அல்லேலூயா சொல்லுங்களேன், சுட்டி காட்டினா பிடிக்காது. ஏன் ஏன்பா இப்படி வச்சிருக்கிற, ஏன்பா இந்த வீட்டை இப்படி வச்சிருக்கிற, உன் வீடுன்றதுனால தானப்பா இப்படி சொல்ற, நான் பார், நான் ஒரு வீட்டை கட்டுவேன், அந்த வீட்டுல உனக்கு இடமே இருக்காது. நம்முடைய குறைகளை சுட்டி காட்டும் போது பிடிக்காது. ஆசீர்வாதத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா ரொம்ப பிடிக்கும். நீ வாளாக மாட்டாய் தலையாவாய், நான் இந்த தேவாலயம் குதூகலமா கொண்டாடும். ஆனா இந்த தேவாலயத்துல உபதேசிக்கும் பொழுது பிடிக்காது. உபதேசம் கடுமையானது. உபதேசம் பண்ணினார். என்ன உபதேசம் பண்ணினார்? என் உபதேசத்துல நிலைத்து நின்றால் நீங்கள் என் என் சீஷர்கள்.
மெய்யாகவே.
நல்லா கவனிங்க. உபதேசம் ஞானஸ்நானத்திற்கு ஏற்ற உபதேசம், பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்கு ஏற்ற உபதேசம். உபதேசம் பல வகையில் உண்டு. வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்றால், கிறிஸ்தவ ஜீவியம் உயர வேண்டும் என்றால், நம்முடைய உபதேசங்கள்ல நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். ஆனால் இந்த உபதேசத்தை அந்த ஆலயத்தார் ஏற்றுக்கொள்ளவில்லை.